உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 நீங்கள் மூணு தடவை சொல்லிட்டாலே வார ராசி பலன் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு விடுமுறை முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம அன்புக்குரிய நேயர்கள் மனதில் ஒரு எதிர்பார்ப்பு, இந்த வாரம் எப்படி இருக்கும், நான் யாரெல்லாம் சந்திக்க போகிறேன், சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் கடந்து வர போகிறார், என்னென்ன திதிலாம் இன்னைக்கு முக்கியத்துவமாக இருக்குது, நான் என்ன பரிகாரம் செய்யணும், நான் என்ன வழிபாடு பண்ணணும், இந்த கிரகம் முன்னேற்றத்தை கொடுக்குமா, ஏமாற்றத்தை கொடுக்குமா, தடுமாற்றத்தை கொடுக்குமா, இதில் வேற மீன ராசியில வேற அஞ்சாறு கிரகம்லாம் ஒன்றா சேருதுங்கிறாங்களே, அது அஞ்சா ஆறா, இந்த சந்தேகம்லாம் நிறைய இருக்கே, இதுக்கு கார்த்தி சார் நீங்க என்ன விளக்கம் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் இருபத்தி மூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் தனுசு ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ மகரம், கும்பம், இதுக்கு அடுத்து மீன ராசியும் அவர் தொட போறார். இந்த வாரம் மீன ராசியில ஏற்கனவே நாலஞ்சு கிரகம் ஒன்னா இருக்குது. அதோட சந்திர பகவானும் போய் சேரப்போகிறார். இதுல சனிப்பெயர்ச்சி வேற நமக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்குன்னா அப்ப பாத்துக்கங்களேன். அப்போ இதை நம்ம கணக்குல எடுத்துக்கிறதா எடுத்துக்க வேண்டாமா? இது வந்து பஞ்சாங்கத்தோட வேரியேஷன் தானே தவிர திருக்கணிதப்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனராசியில். அப்போ ஆறு கிரக கூட்டு சேர்க்கையோட இந்த வாரம் முடியுது அப்படின்னு சார். அப்போ சந்திரன் யார் யாரெல்லாம் கடந்து போக போறார்? குரு தனித்த நிலையில ரிஷபத்துல, கேது பகவானோ கன்னி ராசியில, அவங்க பாட்டு ரெண்டு பேரும் செவனேன்னு இருக்காங்க. சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், ராகு. இதுல சனி ராகுவை நோக்கி போறார், ராகு சனியை நோக்கி வரார். இதுதான் ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கடப்பது அப்படிங்கிறது பணம் பெருத்த தேசங்களுக்கு பெரிய அவமானங்கள், சிக்கல்கள், சிரமங்கள். சனின்னாலே டேஞ்சர் தான். சனி என்ட்ரி கொடுக்குதுன்னாலே ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்கும். கௌரவம், மரியாதை, கொஞ்சம் பெரிய மனிதத்துவத்துடன் இருக்கக்கூடிய தேசங்களுக்கு பெரிய பெரிய blue chip funds, blue chip நிறுவனங்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய தடுமாற்றம் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் கொடுக்கும். இந்த சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த காம்போ வந்து சூப்பர். இதுல சந்திரன் போய் சேர்றதுங்கிறது மிகப்பெரிய ராஜயோகம், கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த சனி ராகு சேர்க்கை மட்டும் அப்போ மருத்துவமனை, கொஞ்சம் அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ், கருத்த நிற தேசங்கள், கொஞ்சம் இந்த மண்ணுக்கு அடியில் இருக்கிற கனிம வளங்களை கொண்ட தேசங்கள், இதிலெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஆனால் மீடியா சார்ந்து, வங்கித்துறை சார்ந்து, கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஐடி செக்டரில் வேலை பணிபுரிபவர்கள், அரசு அரசு நிறுவன ஊதியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் நிறைய இருக்கும். ஓவர் டைம் பார்க்குறது, எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்கறது. ஆனால் எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளவுக்கு வருமானம் தானே, எவ்வளோ அலைச்சல் இருக்குதோ அவ்வளவுக்கு பொருளாதார ஆதாயங்கள். Back to back travel, appointment, meetings, discussion, social மீடியாவில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகளை கண்டிப்பாக இந்த சனி பகவானுடைய சஞ்சாரம் இந்த வாரம் கொடுத்துரும். இந்த கிரக கூட்டு சேர்க்கையை பார்த்தோம், வா கிரகம் உடனே கூட்டாக சேர்ந்துருச்சு, டமால் டுமில்னு இடிச்சுக்க போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. புதன், சுக்கிரன், சந்திரன், சூரியன் பிரமாதமான காம்பினேஷன். ராகு சனி சேர்றது தான் கொஞ்சம் வில்லங்கம். சூரியனுடன் சனி இணைவது, சூரியனை பின்தொடர்ந்து தான் சனி போறாரே தவிர ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்கல. ராகு சனி தான் ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்க போறாங்க. ராகு ஆன்டி கிளாக் வைஸாக வரக்கூடிய கிரகம், சனி கிளாக் வைஸ்ல மெல்லமாக போகக்கூடிய கிரகம். அப்போ இதுவும் பாவ கிரகம், இதுவும் பாவ கிரகம், ரெண்டும் ஒருவரை ஒருவர் கடக்கும் தருணம். யார் யாரெல்லாம் happy new year happy new year, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தோமோ, இந்த பதட்டம்லாம் இப்போதான் ஆரம்பிக்குது. எங்கே யார் எதை விட்டு இடிக்க போறா அப்படிங்கிறது தெரியலையே. பங்கு சந்தைகள் சரியுமா இல்லை தொடர்ந்து போகுமா? மிகப்பெரிய தலைவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும், என்ன ஆகும், தேர்தல் களம் சூடு பிடித்து காணுமா, சட்டம் சமூகம் காவல் வம்பு வழக்கு பஞ்சாயத்துலலாம் ஒரு புயல் அடிக்குமா, தூங்கி எந்திரிச்சு வரும்போதெல்லாம் அமைச்சர்கள் ஈடி எதுவும் வாசல்ல இருக்காங்கிற பயத்தோடவே எந்திரிச்சு வராங்களே, இதெல்லாம் இருக்குமா? இன்னும் வேற மாநிலத்தில் இருக்கிற அமைச்சர்கள், தலைமை பொறுப்புல இருக்கிற ஊழியர்கள், செயலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய நெருக்கடி அப்படிங்கிறத இந்த சனியினுடைய சஞ்சாரம் இந்த வாரம் கொடுக்கும். அப்போ விளையாட்டுத்துறையில் ஐபிஎல்ல வேற ஐபிஎல் வேற இந்த வாரம் ஆரம்பிக்குதே, இந்த இம்பேக்ட் பிளேயரை வேற கொண்டு வராங்க, இந்த இம்பேக்ட் பிளேயர் மாதிரி இம்பேக்ட் ஜோசியர்னு அங்கங்கே போட்டுடுறாங்களே. அப்போ இதை வந்து கிரக பெயர்ச்சின்னு எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக இந்த பஞ்சாங்கத்தை ஏற்றுக்கலான்னு காஞ்சி மகா பெரியவர் போட்ட உத்தரவு. இப்போ தைரியமாக நம்ம இதை பார்க்கலாம். வேற யார் சொல்றதையும் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காலத்துக்கு காலம் ஜோதிட கூற்றுகள், ஜோதிட முறைகள், கிரக சஞ்சாரங்கள், இன்னும் ப்ரிசைஸான கால்குலேஷன்ஸ், இன்னும் மோர் அண்டர்ஸ்டாண்டிங்கான புரிதலுக்கு உண்டான அனாலிசிஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்தை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். மோர் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு பலன் சொல்றதுக்கு ஜோதிடர்கள் கற்றுக்கணும். இல்லை இல்லை நாங்கள் பழைய பஞ்சாங்கமாகவே தான் இருப்போம் அப்படின்னாங்கன்னா ஜோதிட கூற்றுகள் வளராது, ஜோதிட முறைகள் வளராது, ஜோதிடத்தோட அட்வான்ஸ்மெண்ட்ஸை நம்ம ஏற்றுக்க முடியாமல் போயிடும். ஜோதிடத்தோட அட்வான்ஸ்மெண்ட்ஸை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் இந்த மாத கடைசியிலேயே நம்ம நேயர்களுக்கு தெரியும், கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமாகவும் நம்ம பலன் சொல்லலாம். சார் கடைசியில் உங்கள் ஸ்டைல்லே நீங்கள் டக்குன்னு அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லா தெரியுது. சந்திரன் இந்த வாரம் பாருங்க, தனுசு ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும், இப்போ தனுசு, மகரம், கும்பம், மீனத்துல இருக்க அனைத்து கிரகத்தோடையும் சந்திரன் போய் சேர போறார். சனி சேர்ற வரைக்கும் பதட்டம் இல்லை சார். இந்த வாரம் அஷ்டமி, நவமி அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வாரம் நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை. இப்போ சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை. சார் வேற என்ன சார் இருக்கு? வியாழக்கிழமை பிரதோஷம். இப்போ வியாழக்கிழமை பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் எடுக்கிறது ரொம்ப பெரிய பரிகாரமாக இருக்கும். தாகசாந்திக்காக எலுமிச்சம்பழச்சாறு, கரும்புச்சாறு, டெட்ராபேக் ஜூஸ், இன்னும் இளநீர் இது போன்ற பொருட்கள் விநியோகம் செய்கிறது, அபிஷேகங்களுக்காக கொடுக்கறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த வாரத்துல கிடைச்சிரும். பிரதோஷ வழிபாடு மேன்மை தரக்கூடிய அமைப்பா நம்ம நேயர்களுக்காக இருக்கும். என்ன பரிகாரங்கிறத கேட்டுட்டீங்க. அப்ப என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானை அழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இப்படி சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்து ஆறு கிரக கூட்டு சேர்க்கையை மீன ராசிக்கு கொடுக்குறாரே, இந்த கொடுக்க போறாரே, இந்த வாரத்துல, இந்த வார கடைசியில கொடுக்க போறாரே, இந்த பலன், இந்த கிரக அமைப்புகள் எனக்கு என்ன பலன் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். என்ன சார் ஒரே அலைச்சல் தானா இந்த வாரம்? சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. உங்க ராசிக்கு சந்திரன் அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே நிறைய சோதனைகள், மனக்குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாத தருணங்கள். சந்திரன் மனோகாரகன். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. டென்ஷன், படபடப்பு, back to back appointments, back to back meetings, back to back conferences. Sir கழுத்து பகுதி வலிக்குது சார், பிடரி பகுதி வலிக்குது, முதுகு பகுதி வலிக்குது, எனக்கு பின்னாடி பேசுகிறாங்க சார். அதாங்க புறம் பேசுதல், புறம் பேசுதல் அப்படின்னு. நீங்கள் இல்லாதப்போ உங்களை பற்றின விமர்சனங்களை காதுகளால் கேட்டுட்டு உங்களுக்கு பயங்கரமாக கோபம் வரும், சூடாயிடுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். டென்ஷன்லாம் ஆகாதீங்க, படபடப்பெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி லாஸ்ட் மினிட் சப்மிஷனுங்கிறது இந்த வாரத்தில் மேஷராசி நேயர்களுக்கே இருந்துகிட்டு இருக்கும். கொஞ்சம் படபடப்பு, தூக்கமின்மை. சார் காலைல ரெண்டு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துச்சு, காலையில் நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு, ஃபோனை பார்த்துக்கிட்டே படுத்திருக்கேன், தூக்கம் வர மாட்டேங்குது, கண்ணை மூடினா கனவுலேயும் இந்த பிரச்சனை தானே அப்படின்னு பிரச்சனைகள் பூதாகரமாக இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எவ்வளோ டென்ஷன் இருக்குது, என்ன சிரமங்கள் இருக்குது, நெகோசியேஷன்ஸ், பேரம் பேசுறது, மன போராட்டம், உடல் போராட்டம், கன்விக்ஷன், ஒத்துக்க வைக்க முடியாத தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர், காஃபியின் நிறம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரதோஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு சந்தோஷமான செய்திகள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ amount has been credited, amount has been transferred, amount has been deposited. அடடா, வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், கடன் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருந்தேன் சார், பேங்க்ல கேட்டிருந்தேன் சார், கார்டில் கேட்டிருந்தேன். இந்த வங்கி மேலாளர் வங்கி மேலாளர் அவங்க கிட்டெல்லாம் நல்ல சுமூகமான உறவுகள் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் நினைத்து பெருமிதம் கொள்ள வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் வெயிட்டாக தான் இருக்கும். பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவியே நீங்கள் தானே பார்த்துங்க. அதாங்க போயம் போயம்னு உங்களை வர்ணித்து புகழ்ந்து பாட வேண்டிய தருணம், பேச வேண்டிய தருணம். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உங்கள் அதிகாரம் ரிஷபராசி நேயர்களே என்றென்றும் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற வார்த்தை என்னால் சொல்ல முடியும். அது சிவப்பு அதிகாரமாகவும் இருக்கும். கடினமான உழைப்புக்கு பாராட்டும் புகழையும் கொடுப்பீங்க. உழைக்காதவர்களுக்கு மண்டையில் ரெண்டு கொட்டும் கொட்டுவீங்க. அதே மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு பிரதோஷத்துக்கு முன்னாடியே இருக்கும். ரெண்டு சந்தோஷமான செய்திகளை எதிர்பார்த்து இந்த வாரத்துல காத்திருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். புகழ், பெருமை, பாராட்டு உங்களை தேடி வரும். கொஞ்சம் மருந்து மாத்திரை அலட்சியம்ங்கிறது மட்டும் ரிஷபராசி நேயர்கள் கூடவே கூடாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமலை பொழிகிறதே அப்படின்னு இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, ஜில்லுன்னு இருக்கிற டெட்ரா பேக் ஜூஸு, ஜில்லுன்னு இருக்கிற இளநீர், ஜில்லுன்னு இருக்கிற பழச்சாறு, ஜில்லுன்னு இருக்கிற சோடா, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு படாத அவஸ்தைப்படணும் அப்படிங்கிறது. இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதத்தை பார்த்தா என்ன சொல்லியிருக்கேன், கழுத்து வரைக்கும் கட்டக்கூடாது மிதுனராசி நேயர்களே, அரை வயிறு முக்கால் வயிறு தான். அதே மாதிரி தேவையில்லாத அட்வைஸ் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டாம்பா, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கும் தெரியும், அளவாக சாப்பிட்டா தப்பு கிடையாது, நான் கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்கிறேன், அதற்கு தகுந்த அளவுக்கு நான் ஒர்க் அவுட் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடற்பயிற்சி, தேகப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, இதன் மீதெல்லாம் இந்த வாரத்தில் ரொம்ப ஃபோக்கஸ், கவனம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்கவே இருக்காது. பேக் டு பேக் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சார் முதுகு வலிக்குது சார், கொஞ்சம் தலைவாணியை மாற்றலாமா, பெட்ஷீட்டை மாற்றலாமா, இல்லை கொஞ்சம் ஃபேனில் அந்த கண்டென்சரை மாற்றலாமா, காற்று பத்தலை அப்படின்னு, காற்று வரல காற்று பத்தலைன்னு சொல்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கிறார், இன்னும் முன்னாடி வரல. முன்னாடி வர வரைக்குமே காற்று சரியாக வராது தான் மிதுனராசி நேயர்களே. சார் காற்று சரியாக வராதா? ஆமாம் ஆமாம், பஞ்சபூதத்தில் ஒன்றான காற்று உங்களை பழி வாங்கும் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஸ்கை ப்ளூ, அந்த வானின் நீலம் அப்படிங்கிறது இருந்தது.
அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்ப சந்தர்ப்பத்துக்கான கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, ஐயா இந்த சுச்சுவேஷனுக்கு மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்துப்போம் அப்படின்னு பார்ட்னர்ஷிப் போடுறது. கடகராசி நேயர்களே, நான் சொல்கிறேன், சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, இவங்க இல்லாம நம்ம வாழவும் முடியாது. அனுசரித்து தான் போயாகணும். பட்டும் படாமலும், தொட்டும் தொடாமலும், திணறியும் திணறாமலும், வம்புழுத்தும் வம்பை இழுக்காமலும் அரவணைச்சு போய்க்கலாம். என்ன பண்ணி தொலைகிறது அப்படின்னு இருக்கிற ஆளை வச்சுக்கிட்டு தான் கடையை நவுத்தணும். இவங்களை தவிர்த்து வேற யாரும் புதுசாக ஆள் இல்லை, ஆள் வரலை, ஆள் பத்தலை அப்படின்னு சொல்கிற தருணம். அதாங்க இந்த மேனவர்ஸு, பட்ஜெட்டிங்கு, காஸ்டிங்கு, எஸ்டிமேஷனு லேசாக இடிக்கும். கொஞ்சம் இமேஜுக்கு டேமேஜ் வாங்க வராத அளவுக்கு லெவலாக காரியங்களை நடத்தி கொள்ள வேண்டிய அமைப்பு. இந்த சபை நாகரிகம், சபை நாகரிகம், சபை கௌரவம். உடனே யாரை எங்கே பார்த்தாலும் உடனே சண்டைக்கு நிற்கக்கூடாது, யாரை எங்கே பார்த்தாலும் உடனே திட்டக்கூடாது. அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த எதிரியினுடைய இடமா இல்லை என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு அனுசரித்து வளைந்து குனிந்து நெளிவு சுழிவுடன் இருக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இந்த டீசன்சி டீசன்சி அப்படின்னு டீசெண்டாக நடந்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இல்லை அது எப்படி இது எப்படின்னு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே தீருவேன், நான் எல்லாத்தையும் புரிஞ்சே தீருவேன், நான் சொல்லியே தீருவேன், நான் திட்டியே தீருவேன், நான் சண்டை போட்டே தீருவேன், விளக்கத்தை கேட்டே தீருவேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்கன்னு அர்த்தம். பிரதோஷ வழிபாட்டுக்கு அப்புறமேல் ரெண்டு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. அதை எதிர்பார்த்திருக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், amount has been credited, transferred, பண வரவு, கொடுக்கல் வாங்கல், மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், இயற்கையான ரம்யமான காட்சிகள், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம். அப்போ இதெல்லாம் பரவாயில்ல, நம்ம சாதித்த சாதனைகள் அப்படின்னு மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுக்கணுங்கிற ஆசை இருக்கும், ஆனால் விரல் மட்டும்தான் நீட்ட முடியும். சின்ன சின்னதாக தான் உதவிகள் செய்ய முடியும். நம்மளே உதவி வாங்குற கண்டிஷன்ல இருக்கோம் சிம்மராசி நேயர்களே. இதுல யாருக்குன்னு நம்ம உதவி செய்யறதுன்னு சொல்ற நிலை உங்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் முன்னேற்றம் இருக்குமே தவிர ஒரு பெரிய திருப்தியான தருணம்ங்கிறது வந்துடாது. சந்திரனோட ஸ்தானம் பலமடையும் பொழுது, பிரதோஷத்தை கடக்கும் பொழுது ரெண்டு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த ராகு பெயர்ச்சிலாம் எப்போ வருது, கேது பெயர்ச்சிலாம் எப்போ வருதுங்கிற கவலை ஜாஸ்தி இருக்கும். ஆமாம் சார், ஆமாம், சனியினுடைய நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கீங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போது குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள், ஆசனவாய் தொந்தரவுகள், இந்த மசாலா சாதம் கொழுப்பு சாதத்தை பார்த்தா ஒரு அடுக்க உடனே அடுக்கக்கூடாது, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறோட நிறுத்திக்கணும். அதே மாதிரி உடல் உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இது சரியில்லைன்னா உடனே ஜோடா சாப்பிட்றேன்னு ஜோடா வாங்கியார தெரியாதான் அப்படின்னு நிற்கக்கூடாது. கொஞ்சம் உணவுப் பொருளின் மீது அதிக கவனமும் அக்கறையும் கன்னிராசி நேயர்கள் எடுத்துக்கணும். உங்கள் ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் அஜீரண கோளாறு, தொந்தரவு, அதே மாதிரி ஆசனவாய் தொந்தரவு, கழிவறையில சிரமப்படக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். ஈரமாக இருக்கிற கழிவறையில மேட்டை போட்டு மிதிச்சு இல்லை சாக்கை போட்டு மிதிச்சு பழைய துணியை போட்டு மிதிச்சாவது போயிட்டு இருக்கணும். எனக்கு என்னன்னு போகக்கூடாது. அதே மாதிரி காலையில வேர்க்குதே, வெயில் அடிக்குதே, கசகசன்னு இருக்கேன்னு தண்ணியை பச்சை தண்ணியை தலைக்கு கடகடன்னு கொட்டிடக்கூடாது. லேசாக கொஞ்சம் வெது வெதுன்னு கலந்தாவது நடுத்தரமாக குளிக்க வேண்டிய அமைப்பு. குளிச்சுட்டு அப்படியே ஈரத்தலையோட போனீங்கன்னா கண்டிப்பாக ஜல்பு பிடிச்சிக்கும். ஜலத்துக்கே தோஷம் வருது உங்கள் ராசியில, சந்திரனுக்கே தோ தோஷம் வருது, உங்களுக்கும் தோஷம் வந்துடும். இந்த வார கடைசியில் அமாவாசை அன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு சுபத்துவமான செய்தி, ஊரை கூட்டி சாப்பாடு போடுற அளவுக்கு வெற்றி பெருமை காணக்கூடிய செய்தி கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த வாரம் முடிகிற வரைக்குமே waiting list, call waiting, phone waiting, hall waiting கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைலாம் I think மட்டும் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. இந்த கேள்வி கேட்குறேன், இந்த அது என்னன்னு கேட்குறேன், இது என்னன்னு கேட்குறேன், இது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணுறேன். ஐயா சாமி, நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதும், நம்ம பொழப்ப நம்ம பார்த்தா போதும், நம்ம முதுவை நம்ம பார்த்தா போதும். எங்கேயோ இருந்துட்டு யாரோ பேசுறத கேட்டுட்டு இதுதானா இங்கே தான் பேசுனீங்களான்னா மாட்டிக்க போகிறது நீங்களே தான் இருக்கும். இருட்டிற்கும் பார்க்கிற விழி உண்டு, சுவற்றிற்கும் கேட்கிற திறன் உண்டு. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வரும்போது அவங்க மட்டுமே மெய். நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ஒரே கையா இருக்கும். இடது கையா வலது கையான்னு கேட்காதீங்க, அது நம்பிக்கை அப்படிங்கிறது தான். அதுதான் உங்க வாழ்க்கையின் தும்பிக்கை அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரு விளக்கம் தெரிஞ்சாகணும், எனக்கு இது என்னன்னு புரிஞ்சாகணும்னீங்கன்னா அப்புறம் மனக்கசப்பான விஷயங்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய மனது தவிக்கும், தவிப்புக்கு உள்ளாகும். அமாவாசை வரைக்குமே ஒரு நிதானத்தை கடைபிடிப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்றம் தரும். தேவைக்கேற்ப பொருளாதாரம் இருக்கும். அவ்வப்போது பற்றாக்குறைகள் வரும். சமாளித்து செல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் நலம் நல்லா இருக்கும், மனசு தான் கொஞ்சம் நல்லா இருக்காது. தவிப்புகளோடு இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இந்த பற்றுதல் இல்லாமல் இருக்கணும்ல, சாமியார் கலர் தான் ஆரஞ்சு கலரு, சாஃப்ரான் சாஃப்ரான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்னதாக லாபங்கள் மகிழ்ச்சி. சார் என்ன சார் சொல்றீங்க, நிஜமாவா? ஆமாம், இந்த வாரம் ஆரம்பிக்கிறது என்னவோ கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஷார்ட்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறேன், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறேன், மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறேன், திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போடுறேன்னு ரவுண்ட் அடிக்கிற தருணங்கள் நிறைய இருக்கும். பிரதோஷத்துக்கு முன்னாடி நிறைய டல் அடிக்கிற வஸ்திரமும், பிரதோஷத்துக்கு அப்புறம் அந்த அயன் பண்ண கொடுத்ததெல்லாம் வந்துடுது இல்லை அப்படின்னு இந்த இஸ்திரி போட்டது, ட்ரை கிளீனிங் கொடுத்தது, இதெல்லாம் வந்துருச்சு சார் வந்துருச்சு சார் அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பஞ்சதந்திரம் பஞ்சதந்திரம், உங்களோட ஐடியா, உங்களோட பிரில்லியன்ஸ், இது எல்லாமே பிரதோஷத்துக்கு அப்புறம் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஓரங்கட்டும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய பலாபலன். அப்போ பிரதோஷம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. நம்ம முக்கியமான காரியங்கள், நிகழ்வுகள் இதெல்லாம் செய்கிறோம்னா பிரதோஷத்துக்கு அப்புறமேல அதை பண்ணுறது விருச்சிகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போது பொன்பொருள் சேர்க்கை, ப்ரொவிஷ்னரி, ஸ்டேஷ்னரி, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. இந்த சப்பாத்தி, சால்னா, இந்த நார்த் இந்தியன் ஐட்டத்தெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் பக்குன்னு இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், நமக்கு கொஞ்சம் இந்த ரைஸு, சாம்பார், சட்னி, அதுவும் ஆவி பறந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆவி நல்லாவே பறக்கும் பிரதோஷத்துக்கு அப்புறமா. பிரதோஷத்துக்கு முன்னாடி காஞ்சி போன சுக்கா ரொட்டியும் சால்னாவும் தான் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ளூ சட்டை, ப்ளூ சட்டை, ஊதா ஊதா கலர் ரிப்பன், இந்த ப்ளூன்னாலே பக்குங்க அடியில. ஆமா சார், ஆமா சார், தேவையில்லாத வாத விவாதங்கள். ஐயா நான் எதுவுமே பண்ணல, ஐயா நான் எதுவுமே ஆனால் என்னைய பாருங்க கோத்து விட்டுட்டாங்க அப்படின்னு பிரதோஷத்தன்னைக்கு ஒரு சின்ன வில்லங்கத்திலேயோ ஒரு கூட்ட நெரிசல்லையோ ஒரு சிரமப்பட வேண்டிய அமைப்போ, யாரோ ஒருத்தர் திட்டுவாங்க, அந்த திட்டை பொறுத்து கொள்ள வேண்டிய தருணம் பிரதோஷத்தன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தப்பே கிடையாது, தப் தவறு செய்யாதவர்கள் யாரும் கிடையாது, அதை ஒத்துக்கங்க. Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வார்த்தைகளை எல்லாமே உங்களுக்காக தான் பயன்படுத்தினாங்க. டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியாக இருப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். வாத விவாதங்களை, தேவையற்ற தேவையில்லாத வாத விவாதங்களை தவிர்ப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். சிக்கல் பிரச்சனை அப்படின்னா எந்த அதை நான் பார்த்தேங்க, அது எனக்கு தெரியுங்கன்னு கையை தூக்குனீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ஆலய தரிசனங்கள், மகான்களோட வரலாறு, மகான்களோட சச்சரிதம், தெய்வங்களோட வரலாறு மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான நிலை அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஹிஸ்ட்ரி, வரலாறு, தெய்வங்களினுடைய பெருமை புகழ், குருஸ்தானத்துல இருப்பவர்களினுடைய ஆசீர்வாதம், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவருக்கான ஒரு ஃபீஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். கொஞ்சம் வம்பு வழக்கு வாத விவாதங்கள் வரும். அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அனைத்தும் வெற்றியை காணலாம். பிள்ளைகள் விதத்துல நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக டார்க் ப்ளூ அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்களகரமான நிகழ்வு, மங்களகரமான காரியங்கள், கல்யாணம், கச்சேரி, கால்கட்டு, தாலி பிரித்து கட்டுறதான் விசேஷமா, விருந்தான், ஆஹ் கறி விருந்தான், கெடா வெட்டான், குலதெய்வ வழிபாடாம், பிரார்த்தனைகளாம், எல்லா தெய்வங்களினுடைய விழாக்கள், விசேஷங்கள், சமபந்தி போஜனங்கள், சமுதாய நிகழ்வுகள், இதற்கான அழைப்பிதழ்கள் பஞ்சமே இருக்காது, நிறைய இருக்கும். நாம தான் எதுன்னு முடிவு பண்ணணும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, வெத்தலை, பூ, மாலை மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக. பூர்ண கும்பம் முதல் மரியாதை. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, திருமண பேச்சுக்கள், திருமண வைபவங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை, கூடவே ராகு, கூட சந்திரன் போறார், குருவோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார். அப்ப திருமண பேச்சுக்கள், விசேஷங்கள், வைபவங்கள் உங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது. சந்திரன் உங்க ராசியை கடக்கும் பொழுதே மிகப்பெரிய சந்தோஷமான செய்திகள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் தலைவர் மகர ராசி நேயர்கள் தானுங்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப உங்களுடைய பெருமை என்ன, உங்களுடைய திறமை என்ன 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 ஆஞ்சநேயருக்கு தன்பலம் தெரியாதுங்கிற மாதிரி மகர ராசி நேயர்களே உங்களுக்கு உங்கள் பலம் தெரியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், காரியங்கள் எல்லா இடத்துலையும் நீங்க தான் தலைவர் தானுங்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கோங்க. அப்ப விழா நாயகன்கிற பேரை இந்த வாரம் மகர ராசி நேயர்கள் வாங்குவீங்க. விழா நாயகன், விழாமல் இருக்கும் நாயகனும் நீங்க தான்னா பார்த்துக்கோங்க. சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறமேலே நிறைய சுபத்துவமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பா சனி உங்க ராசியிலிருந்து திருக்கணிதப்படி எடுத்து வைக்கிறாராம் சார். அப்ப வாக்கியப்படி அட இந்த பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் இந்த பழைய பஞ்சாங்கமா இருக்காதீங்க, புது பஞ்சாங்கத்துக்கு வாங்க. புதுசு புதுசா சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதை கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளவே வளையத்துக்குள்ளவே உட்கார்ந்துருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உட்கார்ந்தே இருக்க வேண்டியது. உங்க கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சு புதுமையான விஷயங்கள், ஒரு புது எக்ஸ்போஷர், புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், புதுமையான ஊர் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்தீங்க, புது அனுபவம் அப்படிங்கிறது கிடைக்கும். பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா. நான் கும்பராசி நேயர்களே, நீங்க பட்ட பாடு யாவுமே பாடமாக இருக்க வேண்டிய அமைப்பு.
ஞாபக சக்தியை பொறுத்தவரையிலும் நீங்கள் யானைங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் பசியிலையும் நீங்கள் யானை, ஆனால் கிடைக்கிறது பாருங்க சோளப்பொரியாக தான் இருக்குது. சனி உங்கள் ராசியை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமேலே, மீனத்தில் அடி எடுத்து வைத்ததுக்கு அப்புறமேலே சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரும். இன்சூரன்ஸ், ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் ரொட்டேஷன் பண்ணிட்டு இருந்தோமே அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற தருணங்கள், பரவாயில்ல இந்த ரொட்டேஷன்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. No cross cuts, no short cuts. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு புது உத்வேகம் உங்களுக்காக கிடைக்கும், புது எனர்ஜி கிடைக்கும், ஓட ஆரம்பிப்பீங்க. அந்த புதுமையை வரவேற்கிறதுக்கு தயாரானால் நிறைய காரியங்கள் கும்பராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிரே கலர், யானையின் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த டும் டும் டும், இந்த கெட்டி மேளம் கெட்டி மேளம், இந்த மங்கள வாத்தியங்கள், மங்கள நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆனால் ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். சார் பணம் பத்த மாட்டேங்குது, பணம் பத்த மாட்டேங்குதுன்னு தான் சொல்லுவீங்க. எப்பவுமே அடுத்தவர்களுக்கு கொடுத்து சந்தோஷப்பட்டு அதில் ஆனந்தப்படக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் இருக்கும். சந்திரன் உங்க ராசியில் அடியெடுத்து வைத்துக்கும் பொழுதே அமாவாசை அப்படிங்கிறது தெரியும். இந்த அமாவாசைக்கு அப்புறமேலே அனைத்தும் வளர்ச்சி அப்படிங்கிறத மீனராசி நேயர்கள் மறந்துடக்கூடாது. சந்திரன் முன்னாடி போக ஆரம்பிப்பார். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும், எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேறும். உங்க மனசுல இருக்கிற எதிர்பார்ப்பை உங்க உறவுகள், நட்புகள், சிநேகிதர்கள் பூர்த்தி செய்வாங்க. திறமை பளிச்சிடும். நீங்க எடுத்து வைக்கிற அடி ஒன்னொன்னுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரயாணங்கள். Food, travel, accommodation, amount has been credited, amount has been transferred, amount has been deposited அப்படின்னு சொல்ற தருணங்கள் உங்களுக்காக நிறைய இருக்கும். மாம்பழமா மாம்பழம்னு சொல்ற மாதிரி சார் சீசனே இன்னும் ஆரம்பிக்கல சார். பழங்கள், மலர்கள், மாலைகள், இனிப்பு பொருட்கள் வீட்டில் நிறைந்து காணப்படும். ஆனால் நமக்கு தான் பால் இருக்கி பழம் இருக்கி ஆனால் பசி இருக்காது அப்படின்னு இந்த குழந்தையோட எக்ஸாம்ஸ், அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஒரு சின்ன சின்ன டிஸ்பியூட்ஸ், சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் கொஞ்சம் ஒதுங்கியே நிற்க சொல்லும். ஒதுங்கி நிற்கிறதுனால தப்புங்கிறது கிடையாது. கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்தினால் அமாவாசைக்கு பிறகு நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள், அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடையணிகள் ஆபரண சேர்க்கை, சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க purchase, chocolate, sweets, bakery items உங்களை தேடி வந்து சந்தோஷப்படுத்துவதற்கான தருணம். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை நாணயம் கைராசி பளிச்சிடும். ராசியே கை ராசி தான், உங்க முகமே ராசி தான் சொல்லக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக எந்த நிறமும் இருக்கும், எல்லா நிறமுமே அதிர்ஷ்டம் தரும். ஆனா கொஞ்சம் பளபளன்னு இருந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி ஜிலு ஜிலுன்னு ஜிகுனா ஸ்டைலில் அப்படி ஷைனிங்கான மெட்டீரியல் போட்டிங்கன்னா எந்த கலராக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.